அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த பையனை பார்த்தா ஏதாவது ஒண்ணு கிடைக்கும்னு சொல்லிட்டு. நம்மளோட நம்பிக்கை அதான், நம்மளால முடிஞ்சு சம்பாதிக்கிறத கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய நம்பிக்கையை. அதை நம்பி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ யார் என்ன சொல்றாங்களோ அதை நம்பி நமக்கு அது மைண்ட்ல இல்லை. கேப்டன் விஜயகாந்த் சார் சொல்ற ஒரே பாரமா தான், நம்ம ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த காதை வாங்கி இந்த காதை விட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
அண்ணா, நீங்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க. ஆனா ஒரு சிலர் நெகட்டிவா சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் தான் நானும் பாக்குறேன், ஏதோ சொல்றாங்க. ஸோ நம்ம அதை பத்தி அது அது மைண்ட்ல எடுத்துக்கூடாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரியாணி சாப்பிடணும்னா அது கொஞ்சம் ஏலக்காய் இருக்கும், அது அதை எடுத்து போட்டு தான் சாப்பிடணும். பட் அது இல்லாம சாப்பிட முடியாது பிரியாணி.
ஆனா மேக்கப்
நான் வந்து நான் சொல்லட்டுமா, எவ்வளவு பாய்ஸ் வந்து மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன், அப்புறம் ஃபவுண்டேஷன் போட்டு வெளிய வராங்க. நான் சொல்லட்டுமா?
அது ஹீரோஸா இருக்கும்.
ஆ?
நார்மல் ஒரு
கிடையாது, கிடையாது. நீங்க நீங்க பார்த்த கண்கள் அப்படி.
ஆனா எல்லா ஆனா பெண்கள் மேக்கப் போட்டா மட்டும் நல்லா இருக்கு.
ஓ
ஆண்கள் மேக்கப் போட்டா அதே மூஞ்சியா தான் இருக்கு.
இல்லைங்க, ஏங்க, ஆண்கள் இங்க பாருங்க, ஆண்கள் வந்து லிப்ஸ்டிக் போட்டு வர முடியாது, ஐஷேடோ போட்டு வர முடியாது.
பாலா நல்லா இல்லையா சொல்லு.
That is the basic makeup ஓடுது. கேர்ள்ஸ் வந்து இதெல்லாம் போட்டாதான் கொஞ்சம் நாங்க தெரிவோம், அவ்வளவுதான் மேட்டர். ஒண்ணு பசங்க
ஆண்களுக்கு என்னெல்லாம் இருக்கு?
ஆனா ஆண்களுக்கு பேராசூட் தேங்காய் எண்ணெய் இருக்கு, கோகுல் சாந்தல் பவுடர் இருக்கு, இதெல்லாம் அடிச்சாலே ஆண்கள் அழகா இருப்பாங்க.
மனசு அழகா இருக்கும்.
அவங்க மனசு அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ பேஸ்ட்ரி வந்து அடையார்ல வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கிராண்ட் லான்ச்சாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. Only for Reshma. So ரேஷ்மாவுக்கு மட்டும்தான். எனக்கு ரேஷ்மா தான் தெரியும். ஓகே, ரேஷ்மா ரேஷ்மா சிஸ்டர், ஓகேவா? ஓகே. ஸோ ரேஷ்மாக்காக தான் வந்தது. Because அவங்க வந்து எப்பவுமே எந்த ஒர்க் கூப்பிட்டாலுமே முகம் சுளிச்சதே கிடையாது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அஸ் ஃப்ரெண்டா வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்ட் வந்து கையில வந்திருக்கு அப்படின்ற போது congrats. Thank you, thank you for
Tamil.
Tamil.
ஆ, எப்படியும்.
ஹாய், வணக்கம். Very happy to be here. Page three நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஒரு பெரிய brand. It has a very good reputation. இப்போ எல்லாம் everyone's very careful about skin and hair. We want to go to recognized places. நிறைய சலூன்ஸ் இருக்கும், ஆனால் அந்த சர்வீசஸோட குவாலிட்டி எல்லா பிளேஸ்லையும் கிடைக்காது. So Page three has that name, and I think இந்த ஏரியாவில் அடையார் there's a lot of demand for இது, but first time I think it's coming, right? So thank you, Reshma, for inviting and congratulations.
Thank you.
Uh, I think it's a very, very good idea you guys started this year, and I wish you all the best. Kandipa it will do well.
Thank you.
நீ பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய ரேஷ்மாஜியோடைய பேசி சலூனோட லான்ச். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ஒரு தனியார் விஷயம் எடுத்து இப்படி பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுக்கு எங்களையும் கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முன்னாடி பாக்கியா கூட பிரச்சனை பண்றீங்க, கடையில போய் வந்து பாக்கியா வாங்குறதுக்கு பிரச்சனை பண்றீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much, thanks for inviting. ரொம்ப நன்றி. லவ் you. வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you. வாழ்த்து. நன்றி.
மேடம், நீங்க பேசுங்க.
கொஞ்சம் மாற்றி மட்டும் வந்து.
You okay? வந்து மீடியா நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஆஹ் இந்த இவெண்ட்டுக்கு வந்தது. இது வந்து பேஜ் த்ரீ சலோனோட அடையார் பிரான்ச்சுக்கு வந்து கிராண்ட் லான்ச். அண்ட் இன்னைக்கு வந்து கெஸ்டா வந்து நான் பாலா சார், அப்புறம் மைனா மேம் அண்ட் பாரு மேம் கூப்பிட்டுருக்கேன். ஆஹ் உங்களை கூப்பிட்டதுல வந்து ஒரு பர்சனல் ரீசன்ஸ் கூட இருக்கு. பர்சனலா I really love Bala. எனக்கு பல வருஷமா பாலா ரொம்ப தெ- நல்லா தெரியும். நாங்க கேபிஒய்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பாண்ட் கிரியேட் ஆச்சு. ஸோ எல்லா நல்ல விஷயங்களும் அவர் நிறைய பண்றாரு. அதனால என்னோட நல்ல விஷயமும் அவரே திறந்து வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு I call Bala. நான் பண்ற எல்லா முயற்சியிலையும், ஆஹ் எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லயும், அப்புறம் என்னோட பர்சனல் லைஃப்லையும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற மைனா மேம் வந்து எனக்கு அஹ் ரொம்ப பர்சனலா thank you சொல்லணும். Because not just as a friend, ஒரு நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்கும்போது ஒரு இன்னொரு ஆர்டிஸ்ட் வந்து கொடுக்குற சப்போர்ட் வந்து ஒரு மிக பெரிய இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லுவேன். ஸோ அந்த விஷயத்துல எனக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் என்னைக்குமே I'm very grateful. And Parvathy, we are so very grateful to have you here. Page three is such a you know huge franchise and uh, நீங்க வந்து இதை ரெப்ரசென்ட் பண்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். We want to glamorize this place as glamorous as you are. <laughs> Thank you so much for coming here, and uh, I will definitely get to know you.
Yeah.
<laughs> We have many more years to go. And uh, thank you everybody. Uh, வந்த நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. And I want to thank our, our franchise owner, Mister Shanmugam sir. Um, without him, it is வந்து impossible. ஆஹ் நானே வந்து நேச்சுரல் பேஜ் த்ரீக்கு கெஸ்டா போயிருந்தேன். கெஸ்டா போய் வந்து நான் இது ரொம்ப நல்லா இருக்கே இந்த பிராண்ட் அப்படின்னு சொல்லி நான் ஓப்பன் பண்ண ஃப்ரான்ச்சைஸ் தான் இது. So all the support that you guys have uh, constantly given us, uh, we're very we're very thankful to that. And uh, என்னோட இந்த ஃப்ரான்ச்சைஸோட பார்ட்னர்ஸ் இருக்காங்க, my sisters. <laughs> So அவங்க தான் இங்க எந்த பாதிப்பு வந்தாலும் அவங்க தான் அதை ஏத்துக்க போறாங்க. <laughs> நான் வெறும் you know all the benefits go to me and all the uh, I'm just kidding. Anyway, thank you so much. I really appreciate everybody. Thank you. I love you guys. Thank you.
Question answer இருக்கா?
நான் இங்க நாங்க வந்து
எல்லாத்துக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாமே இங்க லான்ச்சுக்கு வந்ததுக்கு ஒரு பெரிய thanks. இது சென்னையில பன்னெண்டாவது சலூன், பேஜ் த்ரீயோட பன்னெண்டாவது சலூன். அடையார்ல ஒரு நல்ல இடத்துல திறந்திருக்கோம். Such beautiful partners, Reshma, Ramya and Sushma. அவங்க வந்து எங்களுக்கு நிஜமாவே நல்லா கோஆர்டினேட் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் சலூனை போட்டிருக்காங்க எங்களுக்கு. All the best. I think இந்த சலூன் ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன். And we have special offers also for the inauguration. That's it. Yes.
Say something about the offer, sir.
So initial offer, we are uh, giving twenty-five percent off uh, இந்த ஒன் வீக்கு. அதுக்கப்புறம் we have two special cards. அதில் வந்து ஒன்று வந்து when you uh, buy for ten thousand, it is twenty thousand worth of services, and fifty thousand, which is worth one lakh of services, நீங்க எடுத்துக்கலாம். நீங்க ஃபிஃப்டி தௌசண்ட் கார்டு வாங்கலாம். இதுதான் first time we are introducing in Page three Adyar.
Sir, இந்த பேஜ் த்ரீ டுவெல் அவுட்லெட்லாம் பண்ணிருக்கீங்க. எவ்வளவுதான் மேக்ஸிமம் எவ்வளவு பண்ணலாம்னு ஒரு பிளான் இருக்கீங்களே, அது என்ன? ஏன்னா இப்போ வந்து ஆக்டர்ஸ்லாம் அவங்க கூட ஜாயின் பண்ணிட்டாங்க, வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க உங்களோட அவுட்லெட்டை.
ஸோ இப்போதைக்கு நாங்கள் முப்பத்தி ரெண்டு சலூன் இருக்கோங்க இப்போ டோட்டலா. இன்னும் பத்து சலூன் வருது. ஒரு next June by twenty six நாங்கள் ஒரு நாற்பது பிளஸ் சலூன் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நாங்கள் ஒரு நூறு சலூனை பிளான் பண்றோம் த்ரூ அவுட் இந்தியா. இப்போதைக்கு சவுத்ல இருக்கும், but we are expanding to rest of India.
Offer கொடுத்தாங்க எடுத்த உடனே அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன தோணுச்சு உங்களுக்கு?
இல்ல, நாங்க எப்போதும் மக்கள் நிறைய வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறது தான் ஆஃபர். ஏன்னா ஒரு புது இடத்துக்கு வர்றதுக்கு அவங்களை என்கரேஜ் பண்றதுக்கு தான் ஆஃபர். இன்னொன்னு, இந்த கார்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்றோம் இங்க அடையாறுல. ஆஹ் ஏன்னா மக்கள் வந்து அதுல பெனிஃபிட் ஆகணும் அப்படின்றதுக்காக.
நார்மல் பீப்புளுக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்களா சார்? இப்போ பார்த்தாலே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நார்மல் எல்லா நீங்க இப்ப சொன்னீங்க எல்லா பீப்புளுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொல்லி.
ஆமா.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கா? இல்ல நார்மல் பீப்புள் இங்க வந்து ஏதாவது பண்ணலாமா?
தாராளமா. நாங்க வந்து உங்களுக்கு பிரைஸ் வந்து எக்ஸ்பென்சிவா கிடையாது இங்க. என்ன, நீங்க மத்த க மத்த சலோனையும் கம்பேர் பண்றப்ப என்ன, உங்களுக்கு price very very reasonable for the products we use. எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே லக்ஸரி. கெரஸ்டாஸா இருக்கட்டும், ரெட்கின்னா இருக்கட்டும், லாரியலா இருக்கட்டும், இதெல்லாம் பாரிஸ்ல இருந்து வருது. ஸ்கின் ஆர் ஸ்கின் வந்து ஸ்பெயின்ல இருந்து வருது. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட். என்ன, நாங்க வந்து hundred percent we can say that உங்களுக்கு அது எந்த எஃபெக்டும் கொடுக்காது. மற்ற inferior products we don't use. அந்த காஸ்ட்டை கம்பேர் பண்றப்ப எங்க பிரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனபிள். எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இது ஆஃபரே கார்டு ஆஃபர் கொடுக்குறோம் நாங்க.
Okay sir, thank you. Ma'am, நீங்க வந்து Ma'am.
Thank you.
அப்படிதானே?
நான் ஒண்ணுமே சொல்லலை, நீங்க தான் முப்பெரும் தேவியாக வந்து ஸ்டார்ட் பண்ண கடை இது, சரிங்களா?
நீங்க கேளுங்கண்ணா, பரவாயில்ல.
எடுத்த உடனே ஆர்டிஸ்ட் உங்க நண்பர்கள்லாம் கூட்டு வந்துட்டீங்க. இப்போ நீங்க சொல்லும் போது சொல்லிருப்பீங்க நான் ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டு. இவங்க என்ன சொன்னாங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பேசினாங்க?
ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நம்ம கூட சேர்ந்து நம்ம எல்லாரும் வேலை செய்யறோம், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த சப்போர்ட்காக தான் இவங்க வந்திருக்காங்க. ஸோ அதுக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இன்னும் நிறைய அவங்களோட அவங்களும் நிறைய பிஸ்னஸஸ் ஓப்பன் பண்ணணும், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும். அதுக்கு நான் டெஃபினெட்லி சப்போர்ட்டா இருப்பேன். So we are supporting each other. இந்த இண்டஸ்ட்ரியில நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து பண்ணா அது ஒரு பெரிய குடும்பம்.
சினிமாவை தாண்டி ப்ரொஃபஷனலாக ஒன்று ஸ்டார்ட் பண்றாங்க, ஆக்டர்ஸ் ஸ்டார்ட் பண்றாங்க, திடீர்னு முடிச்சுக்கிறாங்க, ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க எப்படி டிராவல் பண்ண போறீங்க?
நான் வந்து தொடர்ந்து டிராவல் பண்ணணும்னு தான் நினைப்பேன். ஐ மீன் யாராவது நிறுத்துறாங்கன்னா அவங்க பர்சனல் ரீசன்ஸ், அது என்ன காரணம் நமக்கு தெரியாது. பட் யாரா இருந்தாலும் அது தொடர்ந்து போகணும்னு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அது பிஸ்னஸா இருக்கட்டும், மேரேஜா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அது லைஃப் லாங் நிலைக்கும் நினைச்சுதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அது இல்லைன்னா அதுக்கு வேற கடவுள் வேற எதுவும் எழுதுன.
உங்க சிஸ்டரை பத்தி சொல்லுங்க. எடுத்த உடனே சொன்னீங்க எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்கன்ட்டு. நீங்க என்ன பண்ண போறீங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க?
ஆமா, ஐ மீன் நாங்க ஃபைனான்ஷியலி நாங்க மூணு பேரும் இன்வெஸ்டட் இதுல. ஸோ அவங்க தான் இங்க பாத்துக்கிறாங்க. எனக்கு ஷூட்டிங் எல்லாம் வேலை இருக்கு. ஸோ அவங்க வந்து they take care of the people. இங்க வரவங்க எல்லாரும் அவங்க பாத்துக்கிறது, அந்த மாதிரி மேனேஜ்.
பேஜ் த்ரீ அவுட் வந்து அடையாறுல ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க, பிளான் பண்ணி பண்ணீங்களா? ஏன்னா இந்த இடத்துல வந்து தான் இங்க இல்ல பேஜ் த்ரீ, மற்ற எல்லா இடத்துலயும் இருக்கு. ஸோ பிளான் பண்ணி தான் பண்ணீங்களா?
ஆமா, பேஜ் த்ரீயே வந்து பிளான் பண்ணி சர்வே பண்ணி எந்த ஏரியாஸ்ல இல்ல, இந்த லொகேஷன் நல்லா இருக்குமா இல்லையான்னு. எந்த பிசினஸா இருந்தாலும் நம்ம லொகேஷன் தானே முக்கியமா பார்ப்போம். ஸோ லொகேஷன் நல்லா இருக்குன்னா நம்ம பிசினஸ் தைரியமா ஓப்பன் பண்ணலாம். ஸோ அந்த நம்பிக்கையில தான் நம்ம ஓப்பன் பண்ணோம்.
பாலானா
ஆ
டேய் இருடா, தனித்தனியா போறாங்க.
பெண்களுக்கு தான்.
சொல்லுங்க.
இப்ப உங்க நண்பர்கள்லாம் வந்து இது மாதிரி ஸ்டார்ட் அப் பண்றாங்க. நீங்களும் வந்து உங்க ஹஸ்பண்ட் வந்து இருக்கிற ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் பிளான் இருக்கா? இது வேற பிசினஸ் எல்லாம் பண்றது பிளான் இருக்கா? இதுல கேக்குறேன், இதுல கேக்குறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த அளவுக்கு சோர்ஸ் இருந்தா எல்லாருமே ஒன்று ஸ்டார்ட் அப் பண்ணும். Because என்ன, நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு அதே விஷயத்த கத்துக்கிட்டே இருக்கிறதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? ஸோ எல்லா விஷயத்தையுமே கத்துக்கணும், அதுல என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லா பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே ப்ராஃபிட்ல போகும்னு கேட்டால் அதுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதுல லாஸ் ஆச்சுன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒன்று தோணல. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதனாலதான் அந்த மாதிரி. பட் இப்போ வந்து ரேஷு அவங்க சிஸ்டர்ஸ் தான் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. லைக் இவங்க வந்து இன்வெஸ்ட் இன்வெஸ்டரா இருந்தாலும் ஸோ ஃபுல் சப்போர்ட்டர்ஸ் வந்து அவங்க ஃபேமிலி பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால வந்து ஒரு சப்போர்ட்டர்ஸ் கூட இருந்தாங்கன்னா இன்னுமே அது தைரியமா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
நிறைய படத்துல உங்களை வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்றதை பார்த்துருக்கேன். இப்போ உங்க வீட்டுக்காரர் வந்து ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுக்கிறாரு, அவர் டைரக்டர்ல படம் பண்ண போறீங்களா இல்ல ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா பண்ணாங்கன்னா அபிஷியலா கண்டிப்பா பண்ணாங்கன்னா அது அபிஷியலா எடுத்துட்டு வந்து சொல்லுவோம்.
சூப்பர்க்கா, வாழ்த்துக்கள்.
பெரிய ஏதாவது பண்ண போறீங்களா ஏதாவது?
இப்போ ஆல்ரெடி மூக்குத்தி அம்மன் த்ரீ முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நானும் அமீர் சாரும் ஒரு படம் பண்ணியிருக்கோம். என்னோட படத்துல லீடாவே பண்ணேன் ரிச்சர்ட் சார் கூட. ஸோ இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ஸ்லுமே படம் இருக்கு. ஸோ நீங்க அங்கங்க கொஞ்சமா பார்த்துட்டீங்க, because நம்மள அப்படி காமிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா வரக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் செலக்டிவா சூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு.
பாலானா
ஆ சென்டர் சென்டர் சென்டர்
அவங்க கேட்டு போயிடலாம்டா.
மேடம் கேட்டு போயிடலாமா? சரி, ஓகே மேடம், நீங்க கேளுங்க.
மேடம், இப்ப வந்து உங்க நண்பி ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் உங்க நிறைய டைம் பார்த்துருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க கூட போய் ஹெல்ப் பண்ணுவீங்க, நிற்பீங்க கூட போயிட்டு. ஸோ சில பேர் வந்து கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. அது ஏன் தோணுது அவங்களுக்கு? ஏன்னா நண்பர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கூப்பிடும் போது எல்லாம் ஜாலியாக வந்து அட்டன் பண்ணுவாங்க. சில பேர் மட்டும் வர வரன்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. ஸோ அதை பத்தி அதை கருத்து தான் சொல்லுவோம்.
அப்படிதான் லைஃப், எல்லாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். தட் நம்ம கால் பண்ணுவாங்க, ஆனா எல்லாரும் they won't turn up. ஆனா அது நம்ம ரொம்ப I think பர்சனலாக எடுக்கக்கூடாது. Because அது நெ- நிறைய விஷயம், இந்த மூவி லான்ச் இருந்தாலும் மேரேஜ் இருந்தாலும் எனி ஃபங்க்ஷன் இந்த சேம் சுச்சுவேஷன் வரும். So I think we should not take it personally. But ஆனால் இந்த மாதிரி அட்டென்ட் பண்ணா we should also be very grateful to them. நம்மளும் அவருக்கு அந்த சேம் திங் பண்ணணும். அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் திங் வந்து நம்மளும் இருக்கணும், அவ்வளோதான்.
பேஜ் த்ரீ ஸ்டார்ட் பண்றாங்க. நீங்க எப்போ வந்து இங்க வந்து சலூன் பண்றீங்க?
I think next week, கண்டிப்பா நெக்ஸ்ட் வீக்.
அங்க உட்காந்துறீங்களா?
இங்க வாங்க வாங்க.
வந்து மேக்கப் வந்து அந்த மேக்கப் ப்ராடக்டா இருக்கட்டும், பியூட்டி பார்லரா இருக்கட்டும், ஏகப்பட்டது இருக்கு. ஆண்களுக்குன்னு ஒண்ணுமே இல்ல.
யார் சொன்னா உங்களுக்கு?
இருக்கா? ஒண்ணுமே இல்ல.
யார் சொன்னா?
வீட்டுக்காரர் கேளுங்க சொல்லுவாங்க.
நீங்க யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்லுங்க.
நான் ஃபுல்லா ஃபுல் பியூட்டி பார்லரும் இல்ல மேக்கப்
நோ நோ நோ, தயவு செஞ்சு பெண்கள் மட்டும் தான் மேக்கப் போடுறதுன்னு சொல்லாதீங்க. நான் வந்து நான் சொல்லட்டுமா, எவ்வளவு பாய்ஸ் வந்து மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன், அப்புறம் ஃபவுண்டேஷன் போட்டு வெளியே வராங்க. நான் சொல்லட்டுமா?
அது ஹீரோஸா இருக்கும்.
ஆ?
நார்மல் ஒரு ஒரு
கிடையாது கிடையாது. நீங்க நீங்க பார்த்த கண்கள் அப்படி.
ஆனா எல்லா ஆனா பெண்கள் மேக்கப் போட்டா மட்டும் நல்லா இருக்கு.
நோ,
ஆண்கள் மேக்கப் போட்டா அதே மூஞ்சியா தான் இருக்கு.
இல்லங்க. ஏங்க, ஆண்கள் இங்க பாருங்க, ஆண்கள் வந்து லிப்ஸ்டிக் போட்டு வர முடியாது, ஐஷேடோ போட்டு வர முடியாது.
பாலா நல்லா இல்லையா சொல்லு. மேக்கப் நல்லா இல்லையா?
That is the basic makeup போடுது. கேர்ள்ஸ் வந்து இதெல்லாம் போட்டாதான் கொஞ்சம் நாங்க தெரியும், அவ்வளவுதான் மேட்டர். ஒண்ணு பசங்க
ஆண்களுக்கு என்னலாம் இருக்கு?
ஆண்களுக்கு பேராசூட் தேங்காய் இருக்கு, கோகுல் சாந்தல் பவுடர் இருக்கு, இதெல்லாம் அடிச்சாலே ஆண்கள் அழகா இருப்பாங்க.
மனசு அழகா இருக்கும்.
ஆமா, மனசு அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
பேஜ் த்ரீ வந்த காரணம் என்ன?
இவங்க தான் காரணம்.
என்ன கூப்பிட்டாங்க உங்களை?
ஏய், வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
சரி, எப்பவுமே வந்து நீங்க வந்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் ட்ரோல் ஆகும், உங்களையே பார்த்துருப்பீங்க.
ம்
நீங்க வந்த உடனே ஒரு விஷயம் நடந்தது. வந்த உடனே நீங்க பார்த்துருப்பீங்க.
கீழே ஒரு அம்மா காலில்
கீழே
ஆமா ஆமா ஆமா
விழுந்தாங்களா?
வந்த உடனே பார்த்துருப்பீங்க. இப்ப நாங்க அடுத்து வீடியோ போடும்போது ட்ரோல் ஆகும்ல.
ஆமா.
நீங்க என்ன பாலா போற இடத்துல மட்டும் வந்து நிக்கிறாங்க, ஹெல்ப் கேக்குறாங்க.
ம் ம்
பாலா என்ன அவ்வளவு ஸ்பெஷலா இல்ல மென்ஷன் பண்றாங்க, என்ன மென்ஷன் பண்ணாலும் உங்களுக்கே தெரியும், பிளான் பண்ணி பண்றாங்களான்ட்டு.
ம் ம் இன்ஸ்டால நான் வந்து வரேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு போஸ்ட் சொன்னாங்க, போஸ்ட் போட்டேன்.
அதை பத்தி
நான் தான் அவங்கள்ட்ட கேட்டேன், எப்படி வரீங்கன்னு கேட்டேன். நான் இந்த மாதிரி என் பையன் சொன்னாரு, இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தீங்க, அதை பார்த்து வந்தேன்னு சொல்லிட்டு. அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, இந்த பையனை பார்த்தா ஏதாவது ஒன்று கிடைக்கும்னு சொல்லிட்டு. நம்மளோட நம்பிக்கை தான், நம்மளால முடிஞ்சு சம்பாதிக்கிறத கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய நம்பிக்கையை, அதை நம்பிக்கை தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ யார் என்ன சொல்றாங்களோ அதை நம்பி நமக்கு அது மைண்ட்ல இல்லை. கேப்டன் விஜயகாந்த் சார் சொல்ற ஒரே பாரம்பரியம் தான், நம்ம ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த காதை வாங்கி இந்த காதை விட்டு நம்ம வேலையை பார்க்கணும்.
அண்ணா, நீங்க நிறைய ஹெல்ப் பண்றீங்க, ஆனா ஒரு சிலர் நெகட்டிவா சொல்றாங்க, அது எப்படின்னா பாக்குறீங்க?
அது இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் தான் நானும் பாக்குறேன், ஏதோ சொல்றாங்க. ஸோ நம்ம அதை பத்தி அது அது மைண்ட்ல எடுத்துக்கூடாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரியாணி சாப்பிடணும்னா அது கொஞ்சம் ஏலக்காய் இருக்கும், அது அதை எடுத்து போட்டு தான் சாப்பிடணும். பட் அது இல்லாம சாப்பிட முடியாது பிரியாணி. ஸோ
ஆனா மேக்கப்னால
பாலா எப்பவுமே வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளால பாக்குறது கேமரா முன்னாடி ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அனுப்பி விட்டுருவாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா கூடவே கூட்டு போய் உங்க டிரைவர் எல்லாம் சொல்லி யார் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்பர் வாங்கி சொல்லி அவங்க சாப்பாடு வைக்கிறதெல்லாம் ஒரு விஷயம் பிளான் பண்றீங்க. அது என்ன பிளான் டோட்டலாவே இல்ல வந்து உங்க என்னால வந்து இப்போதைக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்புறமா ஹெல்ப் பண்றது ஒரு பிளான் இல்ல?
பிளானே எதுவுமே கிடையாது.
என்ன இப்ப வந்து கேக்குறாங்க, இப்ப நீங்க ஈவெண்ட் வந்து ஆகணும், அந்த டைம்க்காக நான் கேக்குறேன்.
ஆ ம் ஆ இல்ல வந்தாங்க, நான் இங்க இல்லைன்னா நான் போய் அவங்க சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். அவங்க சாப்பிடவே இல்லைன்னு காலைல வந்து சொல்றாங்க, ரெண்டு நாளா சாப்பிடலன்னாங்க நம்ம அதான் சாப்பாடு வாங்கி கொடுப்போம். இது பேசிக், இது இது நான் போன் பெருசா பண்ணிட்டு இருக்கேன். வேலை முடிஞ்சதை பண்றோம், அவ்வளவுதான்.
ட்ரோல் பண்றது என்ன சொல்லுவாங்க?
ஒன்றும் சொல்ல அவசியம் அவங்க வேலை இது, நம்ம வேலை இது. நம்ம வேலையை பார்ப்போம், அவங்க வேலையை அவங்க பார்ப்போம்.
அடுத்த கட்ட படப்பிடிப்புகள் என்ன?
ஆமா, நான் அடுத்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உங்க எல்லாருடைய அன்பு ஆதரவு வேணும்.
அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுக்கு மாற்றம் வருமா, நம்ம நாட்டுக்கு மாற்றம் வருமா?
ஆ
இல்ல, பேஜ் த்ரீக்கு மாற்றம் வருமா?
அண்ணா
மூணுக்கும் சேர்த்து மாற்றம் வருமா? இன்னைக்கு நல்ல மீட்டிங் போய்க்கு
அண்ணா இத
தலைவர்
இருக்கு.
இதுக்கு நான் இதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன், எனக்கு தான் ஏமாற்றம் எல்லாமே வரும்.
யோசிச்சு
அது அவ்வளவு அது சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, தகுதி இல்லை. நான் சும்மா
சும்மா நார்மலா சொல்லுங்களேன்.
பாலா, இப்ப நீங்க வந்து பேஜ் த்ரீ எப்ப வர போறீங்க?
ஆஹ்
ஏன்னா திடீர்னு பாலா வந்து நாங்க kpy bala பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தாரு, இப்ப வந்து ரொம்ப பாலிஷா பல பல பண்ண அழகாயிட்டாரு இல்லைன்றீங்களா?
அப்படியா சொல்லுவீங்க? Thank you. இல்ல
மைனா கேட்கலாமே,
நான் வந்து நான் சொல்லிட்டேன் வந்தோடனே ஆஹ்
அவரும் மேக்கப் போடுறாரு. அப்ப
எல்லாரும் மேக்கப் தானே என்னக்கா?
போட போடுவாங்க ப்ரோ, எல்லாருமே போடுவாங்க.
ஆமா,
எப்ப வர போறீங்க?
ஓ, அவங்க கூப்பிட்டா நாளைக்கு வந்துடும். என்ன போனை விட்டு போயிட்டா திருப்பி திரும்பி வருவாங்க.
இவங்க தான் இது பேஜ் த்ரீ அவங்க எனி டைம் வரலாம்.
கண்டிப்பா நம்ம கடை இது
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஃபேமிலி.
அண்ணா, உங்ககிட்ட ஹெல்ப் பண்ற ஹெல்ப் ஹெல்ப் கேட்கறவங்க அவங்களை ரீச் பண்ணணும்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஈஸியா ரீச் பண்ணலாம். பாருங்க, இந்த கடையில வந்திருக்கேன், இங்க வராங்க. ரொம்ப ஈஸியா.
இல்ல இப்ப எனக்கே ஒரு ஆள் ஃபோன் பண்ணி கேட்டாரு, நான் உங்க நம்பர் கொடுத்தா நம்பர் ரீச் ஆகணும்னு சொன்னாங்க, அதுக்காக நான் கேட்கறேன் நான்.
அப்படியா? இல்ல, எனக்கு என்னை ரீச் பண்ணல, ஈஸியா ரீச் பண்ணலாம்.
ஆமா.
ஸோ இங்க பத்திரிக்கை அவ்வளோ நல்லா இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமா கூட ரீச் பண்ணலாம். அது ரொம்ப ஈஸியா அவைலபிளான இல்லை, ரொம்ப ஈஸியா ரீச் பண்ணலாம்.
பாலா பாலா இங்க வலது கை கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாதுன்னு. ஆனா நீங்க பண்றது ஊருக்கே தெரியுது. அது எப்படி?
மீடியால போடுறீங்க.
அதான் நான் இப்போ ஆஹ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம ஒரு விஷயம் கெட்டது பண்ணா அதை ப்ரமோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து நாலு பேர் பண்ணணும்னு சொல்லி நம்மளோட ஐடியா. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு காலேஜ் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நான் ஒரு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறேன் அப்படின்னா அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டை கிட்ட எட்டு காலேஜ்ல ஒவ்வொரு காலேஜுக்கும் பதிமூணு லட்ச ரூபா வீதம் இருபத்தி ஏழு பசங்களுக்கு வந்து ஃப்ரீயா படிக்க வைக்கிறாங்க. காரணம் உங்களை பார்த்தான்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் வந்து வீடு கட்டி கொடுப்பேன். அதை பார்த்துட்டு ஒரு பிரைவேட் கார்பரேட் கம்பெனில அவங்க ஆஃபீஸருக்கு செக்யூரிட்டி ஒரு பதிமூணு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு குழந்தைக்கு வந்து கோடிக்கணக்கில் இன்ஜெக்ஷன் தேவை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டேன். அதை பார்த்துட்டு கோடிக்கணக்கில் கனெக்ட் ஆச்சு. ஸோ நம்ம பண்றதை பார்த்து நிறைய விஷயங்கள் பண்றாங்கன்னு நினைக்கும் போது அது நமக்கு எதுவுமே சரியா தெரியல.
அது சில பேருக்கு தப்பாவே அது சில பேருக்கு தப்பாவே ப்ரொடெக்ட் ஆகுது.
மருத்துவமனை கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம்.
அது எப்படி அது?
அது நம்ம நம்ம வேலையை நம்ம பார்க்கறோம். ஸோ அவங்க வேலை அது நம்ம இது பண்ண முடியாது. இது பேச்சு தாண்டி வரைக்கும் போயிட்டு இருக்கு.
இல்ல, இப்போ மருத்துவமனை எல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் உதவி செய்யணும்னு சொன்னீங்க. அந்த மருத்துவமனை கட்டின கட்டக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன ட்ரோல் ஆச்சு அப்படின்னா, பாலா கட்டுற விஷயங்கள் நல்லதுதான். நீங்க லட்சங்கள்ல வந்து சம்பளம் வருங்க, கோடிங்கள்ல சம்பளம் வரவங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது, இவருக்கு ஏன் அந்த எண்ணங்கள் வந்து வருது அப்படின்ற விஷயங்கள் வந்து ட்ரோல் ஆச்சு. நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. அதுக்கு என்ன?
ஐயோ, அவங்கள பத்தி பேசுறோம் நம்ம
இல்ல இல்ல நீ நீங்க அதுக்கான விடை மட்டும்
சாச்சா அதெல்லாம் ஒண்ணு நம்ம சம்பாதிக்க நான் ஹாஸ்பிட்டல்லாம் கட்ட ஒரு கிளினிக் சின்னதா நான் ஒரு வீடு கட்ட வேண்டிய இடத்துல ஒரு கிளினிக் கட்டுறேன்.
கிளினிக்காவே இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா ஒருத்தவங்க ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் வர மாட்டேங்குது, உங்களுக்கு மட்டும் எப்படி அந்த
சாச்சா அவங்கள பத்தி நமக்கு விமர்சனம் பண்றது நமக்கு அறிவு இல்லை. நம்மளால முடிஞ்சு நம்ம வேலையை கரெக்டா பார்க்கணும். கடைசி வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறது இல்லாத அவங்க கொடுத்துட்டே இருக்கணும். அவ்வளவுதான் நம்ம
அண்ணா, ஃபியூச்சர்ல ட்ரஸ்ட் எதுவும் ஆரம்பிக்கிற ஐடியா இருக்காண்ணா? இல்ல நிறைய ஹெல்ப் பண்ணலாம் நிறைய பேருக்கு.
ஆமா, அது இப்போதைக்கு ஐடியா இல்லை.
சார்.
சரி, எல்லாம் கட்டணும் கட்டணும்னாங்க, எப்பதான் கல்யாணம் கட்டுவாங்க?
அதுதான் நீங்க உங்களை மாதிரி யாராவது இது மாதிரி அழகா இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஆசை வருது. சீக்கிரம்
சரி, சில நேரத்தில் ஷூட்டிங் போயிட்டு வந்து போது நம்ம வந்து டயர்ட் ஆயிடுவோம். எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின், ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம். ஒரு ஸ்பாட் போகணும்னு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வரும், என்ன தோணும்? பேஜ் த்ரீக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? ஷூட்டிங் போயிட்டு வந்து டயர்டா
இல்ல, க்ரூமிங் க்ரூமிங் வேற, ரிலாக்ஸேஷன்ஸ் வேற. க்ரூமிங் க்ரூமிங் அப்படின்றது வந்து ஹேர் கட், ஏதாவது ஃபேஷியல்ஸ் அந்த மாதிரி வரும். பட் நீங்க சொல்ற அந்த டயர்ட் வந்து எது சூஸ் பண்ணுவோம்னா ஹெட் மசாஜ், இல்லைன்னா வந்து பெடிக்கூர் மெனிக்கூர், இல்லைன்னா மசாஜ், ஜென்ரல் மசாஜ், அந்த மாதிரி ரிலாக்ஸேஷன்ஸ்க்கு அதுதான். அது ஆக்சுவலா ஒரு விதத்துல அது ரொம்ப நல்லது. பாடி சர்க்குலேட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்லா போகும், கொஞ்சம் இந்த ரிலாக்ஸ் இருக்கும்.
அவ்வளோ
ஆனா last ஒரு கொஸ்டின்,
Last question, last question, last
உங்க டிராவலிங் எப்படி இருந்துச்சு?
லாஸ்ட் ஒரு கொஸ்டின்
last question யாரோ ஒரு ஆள் கேளு.
ஆனா லாஸ்ட் ஒரு கொஸ்டின். நாங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு ட்ரோல் பார்த்தோம். அதுல ஒரு பையன் போட்டிருக்கான், ஆனா நீங்க இவ்வளவு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றீங்க, நம்ம கட்சியில வந்து ஜாயின் பண்ணிருக்கனா சேர்ந்து நம்ம எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கான். உங்களை ரிப்ளை என்னன்னா?
அரசியல்லாம் தெரியாது, அந்த அளவுக்கு நமக்கு அறிவு இல்லை. கடைசி வரைக்கும் நம்ம நம்மளால சம்பாதிக்கிறது நம்ம கடைசியில உதவி
இது அவுட் ஆஃப் கொஸ்டின் தான். இல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே தான். என்னன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவும் சரி, நம்ம தெரியும் சொல்ல பிக் பாஸ் ஒரு பெரிய ஆக்டர் வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்காரு. ஆனா வந்து இப்ப நேற்று கூட பாத்துருப்பீங்க, அவர் பேச்சு கூட மதிக்காம ஒரு விஷயம் பண்றாங்க. நீங்களும் பிக் பாஸ் போயிருப்பீங்க, கூட வந்து உங்க ஹஸ்பண்டும் போயிருக்காரு சிக்ஸ்ல, சரிங்களா? ரெண்டு பேரும் ஒன்னா போகும்போது எவ்வளவு சப்போர்ட் இருக்கும், எவ்வளவு சப்போர்ட் இருக்கும். இப்போ ஒரு பெரிய ஆக்டரை வந்து மதிக்காம ஒரு விஷயம் பண்றாங்க, பிக் பாஸ் வந்து மதிக்க மாட்டாங்க. அதை பத்தி அவங்க கருத்து தான் சொல்லுங்க. ஏன்னா நீங்க பிக் பாஸ் போனா இருக்கிறதுனால உங்களுக்கு தான்.
உள்ள ஆக்சுவலா ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் ப்ரோ. எல்லா கண்டஸ்டன்ட்ஸுமே ஸ்ட்ரெஸ் இருக்கும். Because அது என்டர்டைன்மெண்ட்ஸ் கிடையாது, ஒரு ஃபோன் கிடையாது. எல்லா இவங்க கிட்ட பேசுறது உண்மையா, இவங்க மனசுக்குள்ள வச்சுப்பாங்களா, இல்ல நாலு பேர்ட்ட சொல்லுவாங்களா, உள்ள நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. But whatever it is, அதை பார்த்து ஒருத்தவங்க சொல்லும் போது அதை கொஞ்சம் அமைதியா கேட்டு அந்த பிளே எடுத்துட்டு போறது அது ஒரு மெச்சூரிட்டி. அது வந்து கண்டஸ்டன்ஸ் எனக்கு தெரிஞ்சு யாரும் இது பண்ண மாட்டாங்க. எல்லாருமே சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ரூடா பேசினா அது வே- வேற மாதிரி வெளியே நல்லா ஆகும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் உள்ள இருக்கும் போது இருக்கலாம். பட் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து க்ளூ கொடுக்குறாரு. லைக் இப்படி இருங்க, அது மக்களுடைய பார்வையில இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கங்க க்ளூ கொடுக்குறாரு. அதை உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. அந்த அளவுக்கு அவங்க உள்ள வந்து இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்காங்க.
Thank you, thank you.
Thank you all for the brilliant questions. Now I think it's the right moment. I would like to invite all the Page three Salon Adyar team for a team picture.